வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் 8. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. ஏங்க, இந்த சொலவடை கேள்விப்பட்டிருக்கீங்களா? குமரின்னு இல்லாம தாலி கட்டி மலடின்னு இல்லாம பிள்ளை பத்துக்கிட்ட. இதுக்கு என்னங்க அர்த்தம்?
குமரின்னு இல்லாம தாலி கட்டி மலடின்னு இல்லாம புள்ள பெத்துக்கிட்டேன் அப்படின்னா இதுதான். அதாவது இந்த கல்யாணத்திலையும் புள்ள பெத்துக்கிட்டதுலையும் சுகமே இல்லைன்னு சொல்றாங்க, அதுதான் அர்த்தம். இன்னும் சோகமா எத்தனையோ சொலவடை இருக்கு தெரியுமோ?
அப்படியா? கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
சொல்றேன் பாரு. வேலையும் இல்லை, வெண்ணி வைக்க பானையும் இல்லை, மறைச்சு கட்ட மாத்து புடவை இல்லை, அன்னும் இல்லை ஆடி, இன்னும் இல்லை தீபாவளி, அறுக்கிறப்பவும் பட்டினி, பொறுக்கிறப்பவும் பட்டினி.
இதை விட்டுட்டீங்களே. பொங்கல் அன்னைக்கும் பட்டினி, பொழுதன்னைக்கும் பட்டினி.
ஐயோ, என்ன பட்டினி போட்டுடாதம்மா.